அரசு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தவர். அசாத்தியமானது இதெல்லாம். நீட் இந்த ரெண்டை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். இதை சொல்லணும் அண்ணனுடைய சாமர்த்தியத்துக்கு எடுத்துக்காட்டாக. நீட்டை ஒழிச்சிருவேன், நீட்டை ஒழிச்சிருவேன் உதயநிதி ஒரு செங்கலை தூக்கிக்கிட்டு எல்லா இடத்துலயும் எய்ம்ஸ் கொண்டு வருவேன், எய்ம்ஸ் கொண்டு வருவேன்னு உதயநிதி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. இந்த பையன் இந்த தம்பி எல்லா பக்கமும் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாரு இல்லையா? நீட்டை ஒழிக்க முடியாது, கஷ்டம்தான். ஒரு பக்கம் அது வந்து பாராளுமன்றத்துல மசோதா பாஸ் ஆயிடுச்சு. யார் பண்ணது? இவங்க உறவாடிக்கிட்டு இருக்கிறாங்களே காங்கிரஸ், அவங்க பண்ணது. நீட்டை யாரு கொண்டு வந்தது? பாரதிய ஜனதா கொண்டு வரல, காங்கிரஸ் அரசாங்கம் கொண்டு வந்தது. மத்தியில் ஆளும் பொழுது எல்லா கெடுதலும் கச்சத்தீவை தாரை வார்த்தது யாரு? பிஜேபி இல்ல. நான் பிஜேபிக்கு வக்காலத்து வாங்குறேன்னு நினைக்காதீங்க. ஆனா இவர்கள் நாம் உறவு வைத்திருக்கிறோம் என்று திரும்ப திரும்ப சொல்வதற்காக சொல்கிறேன். தமிழகத்தின் அத்துணை பாதிப்புகளையும் நமக்கு கொடுத்தவர்கள் காங்கிரஸ் அரசாங்கமும் கூட உறவாடி கொண்டிருந்த திமுகவும் தான். திமுக காரர்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்லை. இத நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு தெரியுது. ஒரு பக்கம் சட்டைன்னா அம்மாவே முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தாங்க. கடைசி ஒரு வருஷம் சரி முடியாதுங்கிறப்போ என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுங்கன்னு வாங்கினாங்க. அந்த டைமும் முடியுது. அண்ணன் வந்தோடனே மேல பாஸ் ஆகி மசோதா பாஸ் ஆயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு அவங்க அது இல்ல முடியாது, அது நடக்கத்தான் செய்யும் சொல்லிட்டாங்க. நாடு முழுக்க எல்லாரும் நீட்ல இருக்காங்க, நம்ம ஒருத்தர் மட்டும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் சட்ட போராட்டம் நடத்துவோம், நீட்டுக்கு எதிரானவர்கள் தான் நாம் என்று அண்ணா திமுகவும் அண்ணா திமுக தலைவர்களும் பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கு மேல என்ன பண்ணாங்க அண்ணன்? அங்கதான் ஒரு சாமானிய விவசாயியினுடைய அறிவு கூர்மை, மக்களை பற்றி 7.5% அரசு பள்ளி மாணவர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். இன்னைக்கு 3600 பேர் பல் மருத்துவர்களாகவும் மருத்துவர்களாகவும் சாதாரண நிலையில் இருப்ப கள்ளக்குறிச்சி மீட்டிங் போயிருந்தோம். அங்க ஒரு அம்மா, நான் கூலி வேலைக்கு போறது, என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கிறா, அண்ணன் எடப்பாடியார்னாலன்னு 2-3 பேர் சொல்லி கண்ணீர் விட்டாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே பெருமை. அதை கூட அண்ணன் ஆஹா ஆஹா டம்பம் ஜம்பம் அடித்துக்கிறதில்ல, அவர் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருப்பார், என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு. அதே மாதிரி டெல்டா பகுதியில ஒரு பிரச்சனை, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஊர் பக்கம் மெட்ராஸ் பக்கம் வரல, இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில எல்லாம். ஆனா டெல்டா நமக்கு அரிசி கொடுக்கிற பகுதி, இந்த பக்கம் நெல்லூர் மாதிரி, இந்த அங்க ஆந்திரால, இங்க நமக்கு அங்க டெல்டால அந்த பகுதியில மீத்தேன். இதே முதலமைச்சர் ஸ்டாலின் ஆரம்பத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? கையெழுத்து போட்டார். எப்படிங்க கையெழுத்து போட்டீங்கன்னு பிரஸ் கேட்டதுக்கு தெரியாம போட்டேன்னு சொன்னார். அப்படியே இதுல ஜப்பான்ல வச்சுக்கிட்டு தெரியாம போட்டுட்டேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு முட்டாள் முதல்வரை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். கவனத்துல வச்சுக்கோங்க. படும் கேவலமான முதல்வர். இது வந்து ஆட்சி நிதி நிர்வாக திறமையே தெரியல. நிதி நிர்வாகம் இல்ல, நிர்வாக திறமையே இல்ல. போதை மருந்து இன்னும் பேசணும், டைம் ஆயிட்டே இருக்கு. போதை மாத்திரைகள் உங்க ஊர்ல இருக்குது இல்ல சிஸ்டர்ஸ்? உங்க ஊர்ல இருக்கா இல்லையா? இல்லாத பக்கமே இல்லை. நான் இன்டீரியர் வில்லேஜஸ்க்கெல்லாம் தெருமுனை பிரச்சாரங்களுக்கு விழுப்புரத்துல அண்ணன் சிவிஎஸ் ஏற்பாட்டுல நிறைய கிராமங்களுக்கு போயிருந்தேன். பார்த்தா இன்னும் எங்க ஊர் பக்கமெல்லாம் நிறைய போனா இங்கெல்லாம் கூடவா இருக்குங்கிற அளவுக்கு போதை மாத்திரைகள் 50 ரூபாய்க்கு கிடைக்குது. தமிழ் சமூகத்தின் அடுத்த தலைமுறையை கொன்றொழிப்பதற்காக, அவர்களை ஒன்றுமில்லாதவர்களாக்குவதற்காக ஸ்டாலின் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நான் இந்த வேளையில் குற்றம் சாட்டுகிறேன். திமுக இதற்கு பதில் சொல்ல வேண்டும். யாரோ என்று எடுத்து நினைக்க கூடாது. இது ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் குமுறல். எப்படி என்னை சேர்ந்தவர்களை, என் சந்ததி, என்னுடைய அடுத்த எங்களுடைய தலைமுறையை வெறும் போதை மருந்துக்கு ஆளாக்கி போதை மருந்துக்கு அடிமையாக்கி விட்டு இருப்பீர்கள். அரசாங்கம் உண்மையிலேயே அதை கட்டுப்படுத்தினால் எப்படி அதிமுக ஆட்சியில் ஒன்றும் நடப்பதில்லை, உங்கள் ஆட்சியில் மட்டும் இதை எப்படி நம்ம சரி பண்றது? மது குடிப்பவர்களை நிறுத்த முடியுதா? இப்ப போதை மருந்துக்கு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் பையன், அம்மா இது பெரிய விஷயம். திமுக இந்த ஒன்றுக்காகவே இந்த ஆட்சியில் இருப்பது அவங்க நினைக்க கூட கூடாது. அடே பாவிகளே, என் மக்களை வீணாக்கி விட்டு என் தமிழ் சமூகத்தை இவ்வளவு கேவலமான விஷயங்களில் விட்டுட்டு உங்களுக்கு சினிமா எடுக்கிறதுக்கு international drug mafia Jaffer Sadiq கிட்ட பணம் வாங்கி, அடச்சே, உங்களுக்கு ஒரு ஆசை, உங்களுக்கும் நீங்க வந்து திமுக மறுபடியும் ஆட்சி வைக்கலாம்னு நினைக்கிறீங்களா? நிறுத்திக் கொள்ளுங்கள் மக்கள், என் சகோதரிகளும் சகோதரர்களும் போய் சொல்லுங்க, புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவி அம்மாவுக்கும் சற்றும் இளைத்தவர் இல்லை நிர்வாக திறமையில் எங்க அண்ணன். அந்த புகழ், அந்த திரை வெளிச்சம், அந்த கிரேட்னஸ் அது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கே தேவைப்படுவது அரசை வழிநடத்த தெரியக்கூடிய, நன்றாக வழிநடத்தக்கூடிய ஒரு சரியான தலைவன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. அந்த நம்பிக்கையில் உங்களுக்கு செய்துவிட்டு நாங்கள் வாக்கு கேட்க வருவோம், வருகிறோம். இரட்டை இலையை மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவரின் பிறந்த நாளில் உங்கள் அத்துணை பேரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, தமிழ்நாட்டை காப்பாற்ற இரட்டை இலையால் மட்டுமே முடியும், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரால் மட்டுமே முடியும் என்று கூறி வாய்ப்பளித்த திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழகத்துக்கு.